அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே எக்ஸாமை வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா நானுமே எக்ஸாம் வந்து எழுதினேன், எல்லா எக்ஸாமுமே எழுதுவேன். டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுமே நான் வந்து எழுதுவேன். கிட்டத்தட்ட 2015லேருந்து இப்போ 2025, கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்படி ஒரு கொஷின் பேப்பர் நான் பார்த்ததே வந்து கிடையாது. ஏன்னா அவ்வளோ கொஷின் தமிழில் அவ்வளோ கொஷின் வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இல்லாத கொஷினே கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருந்தே கஷ்டமாக கேட்கலாம். இதுக்கு முன்னாடியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, கஷ்டமாக கேட்டிருக்காங்க. ஆனால் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. நம்ம 6லேருந்து 12th வரைக்கும் இல்லை சிறப்பு தமிழ். இப்போ இதுக்கு முன்னாடி சிறப்பு தமிழ் போனாங்க, ஓல்டு தமிழ் போனாங்க, ஓல்டு சிறப்பு தமிழ் போனாங்க. இப்போ அதெல்லாம் மொத்தமாக ஓரம் கட்டிட்டு மொத்தமாகவே வெளியே போயிட்டாங்க. இப்போ 100 கொஷின் கேட்டிருக்காங்கன்னா ஒரு 30 கொஷின், 35, 40 கொஷின் வருமா? ஒரு ஃபில்டர் பண்ணால் அந்த வேர்ச்சொல் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த கொஷினெல்லாம் தேடினா கூட ஒரு 40 கொஷின் கிட்ட அந்த ஸ்கூல் புக்கிலேருந்து ஏதாவது கேட்டிருக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி 2019 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 2019 கிடையாது, 2022 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். 100 கொஷின் கேட்குறாங்கன்னா தமிழில் 90 கொஷின் ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும், 6லேருந்து 12க்குள்ளே. மீதி இருக்கக்கூடிய 10 கொஷின் தான் வெளியே இருக்கும். அழகாக 90, 95, 97 இந்த இவ்வளோ கொஷினை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போட்டுருவாங்க. 100ல் 90 கொஷின் ஸ்கூல் புக்கில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகளாக மாறிடுச்சு. மொத்தமாகவே ஸ்கூல் புக்கிலலாம் ஓரம் கட்டிட்டு அவங்க சிலபஸ் பேஸ் பண்ணி எங்கே இருந்தனாலும் கேட்போம் அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சுட்டாங்க. அப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த புக்கை படிக்கிறது, இந்த புக்கு படிங்க. நம்மக்கிட்ட இப்போ நம்ம இதே ஃபீல்டில் இருக்கோம், நம்மக்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, புதுசாக படிக்க வராங்க அப்படின்னா எந்த புக்கை படிக்கிறதுனா எந்த புக்கு படிக்கிறதுன்னு நம்ம சொல்லவே தெரியாது. ஏன்னா கொஷின் அப்படி கேட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடுவோம், இப்போ தமிழாக 6லேருந்து 12th வரைக்கும் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ் இதெல்லாம் படித்தா 100 கொஷின் கவர் பண்ணிடலாம், மேக்ஸிமம் ஒரு 90க்கு மேலே போட்டுடலாம் அப்படின்றது நம்மளால் தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் இவன் கேட்டுங்கிற கொஷினை வச்சு அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கிறது, எப்படி கைட் பண்ணுறது அப்படின்றதே தெரியல. அந்தளவுக்கு கேட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோ கஷ்டமாக கேட்கணும் அப்படின்றது இருக்கா? குரூப் 4ன்றது ஒரு கடைநிலை, கடைசி நிலை ஒரு எக்ஸாமு. அழகாக கேட்டு போகலாம், ஜாலியாக கொஷின் ஈஸியாக கேட்கலாம். திறமை இருக்கவங்க வரப்போகிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த இந்த கடினமாக கேட்டாலுமே திறமை இருக்கவங்களுக்கு தான், அந்த டாப்பில் வரவங்களுக்கு தான் வேலை கிடைக்க போகுது. ஈஸியாக கேட்டாலும் அதே ரேஞ்சு தான். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கடினமாக கேட்கும்போது அந்த கெஸ் பண்ணி போடுறவங்க தான் மேலே வர முடியும் போல், அந்தளவுக்கு தான் இருக்குது. அதே ஜென்ரல் ஸ்டடீஸ் பக்கம் போனோம்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கூற்றுக்காரம்ன்றது அங்கங்கே ஒரு கொஷின் வரும். இப்போல்லாம் எல்லா கொஷினுமே அப்படி தான். கூற்று காரணம், கூற்று 1 2 சரியாக தவறா அப்படின்னு மொத்தமாக 100 கொஷினும் 75 80 பக்கம் இருந்த கொஷின் பேப்பர் 128 பக்கத்துக்கு கொண்டு போய் விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக கேட்கணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் தான்.
ஏற்கனவே அப்ளிகேஷன் போடுற எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த கொஷின் பேப்பரெல்லாம் புதுசாக படிக்க வர்றவங்க படிக்க வரமாட்டாங்க. ஏற்கனவே அரைகுறையாக படிச்சுட்டு இருக்கவங்களும் படிக்க விடாமல் பண்ணுற மாதிரி தான் இந்த கொஷின் பேப்பர். இதை பார்த்தாங்கன்னா நம்மளாலாம் வேலை வாங்க முடியாது, நம்ம போயிடலாம் போல், வேறு வேலைக்கு போயிடலாம் போல் அப்படின்ற மாதிரி தான் இந்த கொஷின் பேப்பர் வந்து இருக்குது. இப்போ 4-5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கவங்கலாம் இந்த கொஷின் பேப்பரை நினச்சி இதில் கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்? ஆன்சரே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் கொஷின் எல்லாமே கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம இலக்கணம் தொல்காப்பியரை தான் கூட்டிகிட்டு வந்து எக்ஸாம் எழுத வச்சா கூட அவரே வந்து யோசிப்பார். அந்த அளவுக்கு ஒரு மோசமான கொஷின் பேப்பரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து கலைச்சொற்கள் 6லேருந்து 12th வரைக்கும் எவ்வளவோ கலைச்சொற்கள் இருக்குது. எவ்வளவோ கஷ்டமாக, அதிலே கஷ்டமாக இருக்கக்கூடிய கலைச்சொற்களெல்லாம் கேட்டு வைக்கலாம். மொத்தம் என்ன அவங்க டார்கெட் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரம் சிலபஸ் கொடுத்தாச்சு, சிலபஸில் எல்லாமே மென்ஷன் பண்ணியாச்சு. அப்போ சிலபஸை வச்சு எங்கேயோ ஒன்று கேட்டு விடுவோம், யாரோ எழுதுகிறவங்க எழுதுவாங்க, ஏதோ ஒன்று குத்து மதிப்பாக போட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள் கொஷின் எல்லாம் பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இந்த ஓலக்கம் இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எவ்வளோ கஷ்டமான கொஷின், கஷ்டமாக கேட்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா ஸ்கூல் புக்கில் இருந்தே கேட்டிருக்கலாம். அதாவது 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கிலே டஃப்பாக கேட்க முடியும். அப்படி கேட்டிருந்தா கூட அந்த கொஷின் ஸ்கூல் புக்கை நல்லா டீப்பாக படித்தவங்களாவது மேலே வந்திருப்பாங்க. பாருங்கள், இந்த போர்த்துக்க பாருங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ் பக்கம் கூட ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் இவ்வளோ மோசமாக போகும்னு யாருமே எதிர்பார்க்கல. பாருங்க, இதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. மொத்தம் மரபு தொடரெல்லாம் வச்சு செஞ்சிட்டாங்க. ஓரளவுக்கு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிகிற அளவுக்கு இருக்குது. செற்றம் அப்படின்னா நமக்கு வந்து பகை, அதற்கு எதிர்ச்சொல் பார்த்திங்கன்னா கேண்மை, அதாவது நட்பு வந்து வரும். என்னென்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பரு வந்து இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனதும் விட்டுருந்தாங்கன்னா ஓரளவுக்காவது நம்ம வந்து மேனேஜ் பண்ணியிருக்க முடியும். மொத்த சிலபஸ் வருஷத்துக்கு வருஷத்துக்கு சிலபஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறாங்க. எந்த ஒரு மாடல் கொஷின் பேப்பரும் பெருசாக விடுறது கிடையாது. இஷ்டத்துக்கு கேட்டு வச்சிடுறாங்க. எந்த புக்கை படிக்கிறது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் தான் பாருங்கள். இதெல்லாம் கலைச்சொற்கள், இப்படியெல்லாம் கேட்கணுன்றது இருக்குது. இதுவும் ஒரு கலைச்சொற்கள்.
ஏதோ ஒன்று டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து சரியான, ஏற்கனவே பழைய சிலபஸே நல்லா இருந்துச்சு. எவ்வளோ நிறைய படித்தாலுமே மேக்ஸிமம் எப்படி படித்தாலும் அந்த 90 கொஷினுக்கு மேலே அடிச்சிற மாதிரி இருந்துச்சு. படிக்கிறது நிறைய புக்கு இருந்தாலுமே அதையும் படித்து நம்ம ஆளுங்க வந்து 90க்கு மேலே வந்து எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே. அதையும் மாற்றி இதை மாற்றி கடைசிக்கு எல்லாம் 70 75 கொஷின் கிட்ட தான் வர்ற மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், என்ன இது, இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்த்துறதுனே தெரியல. மொத்தம் புதுசாக யாரும் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வரக்கூடாது. ஏற்கனவே அரையும் குறையுமா படிச்சுட்டு இருக்கவங்க அப்படியே போயிடணும். இந்த 4-5 வருஷமாக ஓரியாடிட்டு இருக்கவங்க தான் போகவும் முடியாது, படிக்கிறதுக்கும் மனசு வராது, போகவும் முடியாது. அந்த கண்டிஷனில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஏதோ ஒன்று டிஎன்பிஎஸ்சிக்கு வேறு கவர்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு கோரிக்கை, அது என்னென்ன பண்ண முடியுமோ ஏதோ ஒன்று எல்லோரும் பண்ணும்போது நம்மளும் ஒரு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக இது மாற்றுறதுக்கு உண்டான வழிமுறை கண்டிப்பாக பார்க்கணும். இப்படியே போயிட்டுருந்தா யாரும் டெஸ்ட்டு எக்ஸாம் எழுத வர மாட்டாங்க. சரி பார்ப்போம்.